சத்யாக்க இங்க பாருக்கா, லெகங்காலாம் எவ்வளவு அழகழகா இருக்குன்னு. ஆமா பூமாரி, நான் கூட இப்ப இவ்வளவு கலெக்ஷன் இருக்குன்னு நினைக்கவே இல்லை. எப்பா எவ்வளோ இருக்கு, இதுல எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியலையே. என்னக்கா நீ இவ்வளோ இருக்கு, இதுல உனக்கு ஒன்றும் செலக்ட் பண்ண முடியாதா? அழகழகா இருக்கு, ஏதாச்சும் ஒன்று எடுத்து போடு. உனக்கு என்ன, நீ அழகா தானே இருக்க, எதை போட்டாலும் அழகா தான் இருப்ப, ஏதாச்சும் ஒன்று செலக்ட் பண்ணுக்க. ஓ நீ அப்படி சொல்றியா? நான் அதை சொல்லலை பூமாரி, இங்க இவ்வளோ இருக்குல்ல, அதுல எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரியலனா இருக்க எல்லாத்தையும் எடுத்துட்டு போகணும்னு தோணுது. அந்த அளவுக்கு அழகழகா இருக்கு. அதான் யோசிக்கிறேன் எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியலன்னு சொன்னேன். சரி, உனக்கு இதுல எது பிடிச்சிருக்கு? எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்குக்கு. ஆனா அம்மா கையில காசு இல்ல, கம்மியாக தான் கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னாங்க. எனக்கு எடுக்கணும், அம்மாவுக்கு எடுக்கணும், அப்புறம் அப்பாவுக்கு ஏதாச்சும் எடுத்துட்டு போகணும்ல. கையில கொஞ்சமாக தான் காசு இருக்கு, பார்த்து எடுமான்னு சொல்லி அனுப்புனாங்க. அதனால எதை எடுக்கிறதுன்னு தெரியலக்கு. இதெல்லாம் பார்த்தாலே விலை கூட மாதிரி இருக்கு. கண்டிப்பா அதெல்லாம் என்னால் எடுக்க முடியாதாக்கா நினைக்கிறேன். நீ உனக்கு பிடிச்சதை எடு, நான் விலை கம்மியில சுடிதார் செக்ஷனில் போய் பார்த்துக்கிறேன். என்னால் தானே இந்த தடவை லெகங்காய் எடுக்க முடியாதுனாக்கா நினைக்கிறேன். ரொம்ப அதிகமான ரேட்டாக இருக்கும் போலயே. அதில் இருக்க ஜமிக்கியெல்லாம் பாருவேன், அதுக்கே ரேட்டு போட்டுருவாங்க. நான்லாம் எடுக்கலக்க, நீ மட்டும் எடு. அட லூசு பூமாரி, ஏதாச்சும் ஒன்று எடு பூமாரி, அதெல்லாம் உங்கள் அம்மா வாங்கி தருவாங்க. உங்கள் அம்மா என்ன உனக்கு வாங்கி தர மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க? அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நீ எடு. இல்லைக்க வேணாம், எனக்கு அந்த ரேட்டெல்லாம் பார்த்தா அவ்வளோதான், நானும் இங்கே மயக்கம் போட்டே விழுந்துருவேன். அது எங்கள் அம்மாட்ட சொன்னேன்னா அவ்வளோதாக்க, எனக்கு வேண்டாம், நீ வாங்குக்க, நான் உன் கூட சேர்ந்து உனக்கு செலக்ட் பண்ணுறேன். ஒன்று உனக்கு எது போட்டாலும் நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் உனக்கு ரொம்ப பிடிச்சதா பார்த்து ஏதாச்சும் ஒன்று எடுப்போம் வாக்கு. அதெல்லாம் சரி, இந்த பைத்தியக்கார வித்தியா எங்கே போனா? ஜில்ல தீட்டு வந்து சின்ன பொண்ணத்துக்கிட்ட கொடுக்குறதுக்கு இவ்வளோ நேரமா? நானும் வருவா சேர்ந்து ஏதாச்சும் செலக்ட் பண்ணலாம் மூணு நேரம் சேர்ந்து நினச்சிட்டு இருக்கேன். ஆளையே காணா பைத்தியக்காரிய.
ஏட்டி நீ ரொம்ப பேசாத, நான் வந்துட்டேன்.
வந்துட்டியா? எப்படித்தான் உன்னை பற்றி பேசும்போது கரெக்டாக வரையோ தெரியல.
சரி அதெல்லாம் விடு. எவ்வளோ அழகா இருக்கு பார்ட்டி, எவ்வளோ பொருள் இருக்கு பாருங்க, செம்மையா இருக்குல்ல. இந்த தடவை லெஹங்கா தான் கண்டிப்பாக எடுக்கணும், ஆசையாக இருக்கு. நம்ம மூணு பேரும் இந்த தடவை ஒன்றா போடலாம் சரியா? பூமாரி உனக்கு எது பிடிச்சிருக்கு? நம்ம ரெண்டு பேரும் வேணா ஒரே மாதிரி கலரில் கூட போடுவோமா?
இல்லை வித்யா, என்னால் எடுக்க முடியாது. இதெல்லாம் பார்த்தா காஸ்ட்லியாக இருக்கு, அதனால நான் போய் சுடிதார் செக்ஷன்லேயே எனக்கு பார்த்துக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் லெஹங்கா எடுங்க.
எதுக்கு பூமாரி அப்படி சொல்கிற? அதெல்லாம் எடுத்து தருவாங்க, நீ எடு. நீ மொத பாரு எது பிடிச்சிருக்கு எது பிடிக்கலன்னு பார்க்காம இப்படி பேசிகிட்டு இருக்க. மொத நீ பாரு, அதெல்லாம் சொர்ணாத்தை எடுத்து தருவாங்க, உனக்கு பிடிச்சதை எடு.
இல்லை வித்யா, அம்மா வரும்போதே சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்தாங்க பார்த்துக்க. விலை கம்மியில் எடுமா, அடுத்த தடவை அம்மா உனக்கு கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் உனக்கு பிடிச்சதா வாங்கி தரேன், இந்த தடவை விலை கொஞ்சம் கம்மியாக பார்த்து எடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு எடுக்கணும், அப்பாவுக்கு எடுக்கணும், அப்புறம் அம்மாவுக்கு வேற எடுக்கணும்ல, அதனால காசு இல்லைக்க, நீ உனக்கு பிடிச்சதை எடு.
நல்லது, அப்போ சரி வாங்க எல்லாரும் போய் சுடிதாராக எடுப்போம்.
ஒருத்தர் எடுக்காம எப்படி இன்னொருத்தர் எடுக்கிறது?
ஏட்டி, எனக்கெல்லாம் இந்த தடவை லெஹங்கா தான் வேணும். நானே இதை பார்த்து அப்படியே அழகா இருக்குன்னு மெய் மறந்து நிக்கிறேன். இவ ஒருத்தி லெஹங்கா எடுக்க வேண்டாமா? பூ மாதிரி தான் அடுத்த தடவை நம்ம கூட சேர்ந்து எடுக்கிறேன்னு சொல்றாள். அவளுக்கு போய் நம்ம நம்ம எடுக்கிற மாதிரியே ஏதாச்சும் சுடிதார்ல நல்லதா பார்த்து எடுப்போம். நம்ம ரெண்டே லெஹங்கா எடுப்போம்டி. அம்மா ஒத்துக்கிட்டதே பெருசு. இல்லைன்னா அவளே காட்டு கத்து கத்துவா, அவளை ஒத்துக்க வைக்கிறதே பெருசு. இதுல இவ வேற ஏனா நோனானுக்கிட்டு இருக்கா. ஒழுங்கா எடுட்டி.
ஏட்டி எருமை மாடே, நீ சொல்கிறதெல்லாம் சரிதான். அந்த பிள்ளைய விட்டுட்டு எப்படி எடுப்ப? அந்த பிள்ளைய பாரு, சிரிச்சுக்கிட்டே நிற்கிது பாம்போல. நம்ம மட்டும் எடுத்தால் அந்த பிள்ளை ஏங்கி போயிடாதா? அந்த அக்கா மட்டும் எடுக்கிறாங்க, நம்மளால எடுக்க முடியலன்னு. அறிவு இருக்காட்டி உனக்கு? பைத்தியக்காரி மாதிரி பேசிகிட்டு இருக்க. லூஸ் மாதிரி பண்ணாத சத்யா, சொல்கிறத கேளு. நம்ம எடுத்தால் அந்த பிள்ளை ஏங்கி போயிடும். அதனால ஒழுங்கா நம்மளும் சேர்ந்து சுடிதாரே எடுப்போம். விலை கம்மியில் எடுத்தாலும் சரி, இல்லை அவள் எடுக்கிற மாதிரி எடுத்தாலும் சரி, எப்படி எடுத்தாலும் சரி, ஒரே மாதிரி எடுப்போம். சும்மா வரும்போது என்ன சொல்லிட்டு வந்தோம்? எது எடுத்தாலும் ஒரே மாதிரி எடுப்போம்னு சொல்லி தானே கூட்டிகிட்டு வந்தோம் அந்த பிள்ளைய. கூட்டிகிட்டு வந்துட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, அறிவு இருக்காட்டி உனக்கு?
இங்க பாரு, அதெல்லாம் எனக்கும் தெரியும். ஆனா அவளே எனக்கு பிரச்சனை இல்லக்கா, நீங்க எடுத்துக்கங்க, எனக்கு தெரியும் முன்னாடியே, அது நான் அதனால நான் சுடிதார் தாக்கா எடுக்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொன்னான். நீங்க லெஹங்கா எடுக்க நான் உங்களுக்கு செலக்ட் பண்ணி தாரேன் வேற சொல்லியிருக்காத பிள்ளை. நீ சும்மா இரு, அதெல்லாம் அந்த பிள்ளை ஒன்றும் நினைக்காது.
உனக்கெல்லாம் யார் சொன்னாலும் அறிவே வராது டி. அந்த பிள்ளை பாவம், சும்மா இரு. ஓ அப்படின்னா நீ வேணா எடுத்துக்க, நான் போய் சுடிதார் தான் எடுக்க போகிறது தடவையும். ஏன் தான் இப்படி இருக்காளோ தெரிய மாட்டேங்குது. எனக்கு தான் லெஹங்கா எடுக்கணும்னு ஆசையாக இருக்குது. எப்படி டி அவளை விட்டுட்டு எடுக்க முடியும்? அவள் என் ஃப்ரெண்டு, அவளையெல்லாம் விட்டுட்டு என்னால் எடுக்க முடியாது. உன்னைய மாதிரி கல் நெஞ்சக்காரி ஒன்றும் நான் கிடையாது. ஆனால் நானும் அந்த தடவை எடுக்கலை. அம்மா கேட்டால் நான் விலை கம்மியில் சுடிதாரே எடுத்துக்கிறேம்மா அந்த தடவை நான் சொல்லிக்கிறேன். உனக்கு என்ன வேணுமோ எடுத்துகிட்டு போய் தொலை.
ஏட்டி என்ன விட்டா பாக்குற எல்லாரையும் என்ன வில்லி மாதிரி பார்க்க வச்சிருவ போலயே. எனக்கும் என்ன ஆசையா தான் இருக்கு அவளும் சேர்ந்து நம்ம கூட போடணுமேனு. என் ஃப்ரெண்டுக்கு பூரா காலேஜில் சொல்லியிருக்காளுக, எல்லாரும் லெஹங்கா தாண்டி போட்டு வர போறோம், நீயும் போட்டுட்டு வானு. அப்படி இருக்கும்போது நான் மட்டும் எப்படி லெஹங்கா எடுக்காம இருக்க முடியும்? அவளுக்கு அவ்வளோதான் என்ன கடிச்சு தின்றுவாளுக. எல்லாரும் பிளான் பண்ணி வச்சிருக்கோம் ப்ளூ கலர்லயே இல்லை ரெட் கலர்லயே லெஹங்கா வாங்கணும்னு சொல்லி. எங்களுக்கு எந்த லெஹங்கா பிடிச்சிருக்கோ அதெல்லாம் எடுத்து எடுக்க தான் செய்ய போறேன். உன் ஃப்ரெண்டு தானே பூமாரி, அவளுக்காக நீ இருக்காம இரு. எனக்கும் பூமாரி எடுக்கன்னு கஷ்டமா தான் இருக்கு. அதுக்கு என்ன பண்ண முடியும்? என் ஃப்ரெண்டு கிட்ட பூரா சொல்லி வச்சுட்டு வந்திருக்கேன். அவளுக்கு போட்டுட்டு போகலன்னு வையி, தீபாவளிக்கு மறுநாள் நான் போட்டு போகலன்னா அவ்வளோதான், நான் கொன்னே போட்டுருவாளுக. அதனால நான் கண்டிப்பாக எடுக்க தான் போறேன். சும்மா கிறுக்கி மாதிரி ஏங்கிட்டு வந்து கத்திக்கிட்டு இருக்கா. எனக்கு மட்டும் என்ன அவள் எடுக்காதப்ப எடுக்கணும்னு ஆசையா? இப்போ எடுக்காம போனால் என் ஃப்ரெண்டுக்கு என்னை கடிச்சு தின்னு போடுவாளுக. அறிவு கட்டவ பெரிய இவ மாதிரி பேசுவா. இங்க பாரு, உனக்கு மூத்தவனா, உன்னை விட அறிவு எனக்கு நிறையவே இருக்கு. சும்மா தேவையில்லாம இந்த அட்வைஸ் பண்ற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
சீப்ப, எதை சொன்னாலும் உனக்கெல்லாம் புரியாது. அறிவு நிறையா இருக்கா? நிறையா இருந்தா கொஞ்சோன்னு எடுத்து யார்ட்டையாச்சும் கொடு. ஆளு மண்டையும் பாரு.
ஓட்டி எனக்கு நல்லா தெரியும். நான் அவட்ட கேட்டு நல்ல ட்ரெஸ்ஸாக பார்த்து நான் எடுத்துக்கிறேன். நானும் அவளும் சேர்ந்து தான் செலக்ட் பண்ண போறோம். உனக்கு வேண்டானா நீ அமைதியா இரு. அம்மாடெல்லாம் அடுத்த தடவை லெஹங்கா எடுக்கிறேன்னு சொன்னா கையை காலெல்லாம் முறிச்சு போட்டுருவா. இந்த தடவையே அவ சரின்னு சொன்னதே பெரிய விஷயம். அவ சரின்னு சொல்லும் போதே எடுக்கிறத எடுத்தாதான்.
நீ என்னமும் பண்ணு, நீ எடுத்து முடிக்கவும் நானும் பூமாரியும் சேர்ந்து போய் சுடிதார் எடுத்துக்கிறோம்.
ஏன் நான் எடுக்கிற வரைக்கும் நீ ஏன் இங்க இருக்கணும்? உனக்கு பிடிச்சதை நீ போய் எடு, எதுக்கு நீ இங்க நிக்கிற?
கிறுக்காட்டி பிடிச்சிருக்கு உனக்கு. நானும் பூமாரி ஒன்றா தான் எடுக்க போகிறோம். அப்படி இருக்கும்போது அவளை இங்கே விட்டுட்டு நான் எப்படி போய் தனியாக எடுக்க முடியும்? அறிவு கெட்டவளை. அவள் வரவும் அவள் கூட சேர்ந்து போய் தான் எடுக்கணும். அதனால் நீ மோத எடுத்து முடி, நாங்கள் அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் போய் எடுத்துக்கிறோம்.
ஏக்கா என்ன சண்டையா போறீங்க? அட அதெல்லாம் இல்ல பூமாரி, என்ன ட்ரெஸ் செலக்ட் பண்ணலான்னு அவ கேட்டுட்டு இருந்தா, அதுதான் சொல்லிட்டு இருந்தேன். என் ஃப்ரெண்டுக்கு லெஹங்கா எடுத்துட்டு போட சொல்லியிருக்காங்களா, அதனால சரி நான் லெஹங்கா எடுக்கலாம்னு தான் பார்த்தேன். அதனால தான் அம்மாட்ட இந்த தடவை பர்மிஷன் கேட்டேன். என் கூட சேர்ந்து இந்த எரும மாடும் சேர்ந்து நான் எடுக்கிறேன்னு சொல்லிச்சு. இப்போ என்னன்னா அவ சுடிதார் எடுக்க போறாளாம். அதான் ஏன்டின்னு கேட்டேன். எனக்கு அதான் பிடிச்சிருக்கு எடுக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கா, வேற ஒன்றும் இல்லை. ஏன் வித்யா உனக்கு லெஹங்கா தானே பிடிச்சிருக்குன்னு சொன்னேன் வீட்டுல இருந்து கிளம்பும் போது, இப்போ ஏன் திடீர்னு அப்படி சொல்ற? உனக்கு லெஹங்கா பிடிக்கலையோ?
அடா அப்படியெல்லாம் இல்லை பூமாரி, திடீர்னு சுடிதார் செக்ஷன் வழியாக தான் நான் வந்தேனா, சுடிதாரும் கலராக கிடந்துச்சு. சரி எதுக்கு கழுதை இதை போட்டு எடுத்துக்கிட்டு அப்புறம் இழுத்துட்டு தெரிய முடியாது. இதெல்லாம் பாரு எவ்வளோ ஹெவியாக வச்சுருக்காங்க இந்த ஜமுக்கியெல்லாம். அதெல்லாம் நம்மளால் தூக்கிட்டு தெரிய முடியுமா? ஃப்ரீயாகவே இருக்க முடியாது பூமாரி. அதனால தான் சரி சுடிதார் எடுத்துக்கலான்னு பார்த்தேன்.
வித்யா நீ சும்மா தானே சொல்ற, நான் இதை வேணான்னு சொல்லவும் நீயும் வேணான்னு சொல்றியா என் கூட சேர்ந்து? அப்படியெல்லாம் இல்லை வித்யா, நான் எதுவும் நினைக்க மாட்டேன். நீ உனக்கு பிடிச்சதை எடு. நீ தான் உங்க அம்மாட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தானே வந்த, நீ உனக்கு பிடிச்சதையே எடு, நான்லாம் எதுவும் நினைக்க மாட்டேன். அடுத்த தடவை நம்ம எல்லாரும் சேர்ந்து எடுத்துக்கலாம், அவ்வளவுதானே. அப்படி இல்லைன்னா நீ லெஹங்கா எடுக்கிற கலர்லயே நான் சுடிதார் எடுக்கிறேன், அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ பாட்டுக்கு நான் எடுக்கல நீயும் சேர்ந்து எடுக்காம இருக்காது வித்யா, அப்புறம் எனக்கு தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ஐயா அப்படியெல்லாம் இல்லை, நான் சும்மா தான் எனக்கு அது பிடிச்சிருக்கேன்னு எடுக்காமல் இருக்கேன். நீ அதெல்லாம் போட்டு நினச்சிட்டு இருக்காத, சும்மா இரு.
ஆ சரி வித்யா. என்ன சின்ன பொண்ணு இந்த பக்கம்லாம் இவ்வளவு கூட்டமா இருக்கு?
ஆமாக்கா, என்ன இங்கிட்ட இவ்வளோ கூட்டமாக இருக்கு? சரி வாங்க, நம்ம அந்த பக்கமாக போய் பட்டு செக்ஷனில் போய் பார்க்கலாம். அங்கே கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி உன் மோவல் எங்க? தூக்கிட்டு வாங்க தூக்கிட்டு வாங்கன்னா இப்ப பார்த்தா கையிலேயே தூக்க மாட்டேங்க. அந்த புள்ள தூக்கிட்டு வந்து கொடுத்ததுல இருந்து காமாட்சி அக்கா கிட்ட தான் இருக்கு. நீ ஒரு க ஒரு தடவை கூட கையில தூக்கி நான் பார்க்கலையே, ஏன்டி அப்புறம் தூக்கிட்டு வர சொன்னா? எதை என் பிள்ளைய விட்டுட்டு வந்துட்டீங்கன்னு ரொம்ப ஆர்ப்பாட்டம்லாம் பண்ண இருக்கு. இப்ப என்னன்னா தூக்கிட்டு வந்ததுல இருந்து காமாட்சி அக்கா கிட்ட தான் இருக்கு. இதுக்கு அந்த பிள்ளைய நீ வீட்டிலேயே விட்டுட்டு வந்திருக்கலாம், அறிவு கட்டவா.
என்ன நாலு முடி வாய் கூடுது? என் பிள்ளைய எப்படி பார்க்கணும் எனக்கு தெரியும். நீங்களும் என் பிள்ளைய பார்க்க போகிறீங்க. எப்படி இருந்தாலும் நான் தான் என் பிள்ளைய பார்க்க போகிறேன். சும்மா அந்த தேவையில்லாத பேச்செல்லாம் பேசக்கூடாது நாலு முடி, எனக்கு டென்ஷன் ஆயிரும். பிள்ளைய கூட்டிகிட்டு வரலைன்னா அப்போ கொண்டு வந்த பிள்ளைய கார்லேயேவா போட்டுட்டு வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு இருப்பாங்க. பிள்ளைய காணாமேன்னு பதட்டத்தில் அப்படி சொன்னேன். ஒருத்தர் என் பிள்ளைய பார்க்கலையா, நான் பார்க்கிங் பண்ணுறதுலேயே பிஸியாக இருந்தனால பார்க்கலையா அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னேன். இது ஒரு குத்தமாக நாலு முடி? இதை பிடிச்சிக்கிட்டு இந்த தொங்கு தொங்குறீங்க. இங்கே இருங்க நாலு முடி, இதெல்லாம் நல்லா இல்லை பார்த்துக்கோங்க. என் பிள்ளைய எனக்கு பார்த்துக்க தெரியும். காமாட்சிக்கா ஆசையாக இருக்கு, நான் தூக்கி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க, அதனால கொடுத்துட்டு வந்திருக்கேன். சரி, இவ்வளோ வாய் பேசுறீங்களே, சியானா எங்க? சியானாவை ஆளையே காணா. வந்த நேரத்துலேருந்து அந்த பிள்ளைய ஒத்தையில தானே விட்டுருக்கியே. இவ்வளோ பெரிய பிள்ளைய உங்களால் பார்த்துக்க முடியல. பச்சை பிள்ளை, அதை எப்படி நான் கையிலே தூக்கி தெரிய முடியும்? அறிவிட்ட நாலு முடி. ஆமாம், நான் கேட்ட கேள்விக்கு பதிலே வரலையே. உங்கள் மக சியானா எங்க? அவளை எங்கே விட்டுட்டு வந்தீங்க?
உம், சின்ன பொண்ணு, உம், நான் சும்மா சொன்னேன் சின்ன பொண்ணு. சும்மா சும்மா சொல்றதுக்கெல்லாம் நீ கோவப்படாத. ஒரு விளையாட்டா கூட உன்கிட்ட பேச முடியலையே. சரி சரி, விடு விடு. ம், சியானாவும் காமாட்சி அக்கா கூட தான் வந்துட்டு இருக்கா. காமாட்சி அக்காவும் சொர்ணா காக்காவும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. ம், அதனால தான் நான் கேட்டேன். சரி ஜில்ல நீ கூப்பிட்டு வர சொன்னியே, அவளையும் விட்டுட்டு வந்திருக்கியே அப்படின்னு சொல்லி செல்லமாக தான் கேட்டேன். சும்மா நீ கோவலாம் படாத, சரியா? அக்கா கேட்கறதுக்கு நான் கோவப்படலாமா சின்ன பொண்ணு?
இங்கே பாருங்க நாலு முடி, தலையோட கிறக்கி அங்கிட்டு தூக்கி வெளியே எறிஞ்சிருவேன். செல்லம்மா கேட்டேன், குள்ளம்மா கேட்டேன் எனக்கிட்டு. என்ன பேசுகிறோம்னு தெரியாமல் பேசி நாலு முடி இருக்கவங்களை பூரா டென்ஷன் ஆக்கி விடுறது. லூசு நாலு முடி. வாங்க போவோம்.
ஆ ஆ, அக்கா வரேன், நீ போ சின்ன பொண்ணு, நீ முன்னாடி போ.
ஆளு மண்டையும் பாரு. இதுக்கு நான் அந்த இழுவையை கூப்பிட்டுட்டே வந்திருப்பேன். இழுவை இழுத்து இழுத்து நடக்கிறாளேன்னு சொல்லிட்டு சரி அவங்க கூட வரட்டும், வயசானவங்க கூட மெதுவாக நடந்து வரட்டும்னு விட்டா இது நம்மக்கிட்ட கேள்வி கேட்டு கொள்ளுது. நாலு முடி. இனிமேல் ஏதாச்சும் கேட்கட்டும், அப்படியே தலையை சுற்றி வெளியே எறிஞ்சிடுறேன்.
எம்மா, நம்மளை விட கோபக்காரியா இருப்பா போலயே. கேட்டது தப்பா போச்சு.